அனைவருக்கும் வணக்கம். ரெண்டு நாளாக செய்தியில் பார்த்தீங்கன்னா இந்த காஷ்மீர் பள்ளத்தாக்கில் அந்த பனிப்பொழிவை வந்து காமிச்சிக்கிட்டே இருக்காங்க. இன்னைக்கு கூட வந்தது. அதனால தான் அதை உங்கள்கிட்ட அந்த அனுபவத்தை நான் சொல்லணும் அப்படின்னு ஆசைப்பட்டு அதை நான் பகிர்ந்து கொள்கிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு வந்து நான் அங்கே இருந்தேன். அப்போ வந்து நம்ம சொந்த ஊருக்கு வந்து வரணும் அப்படிங்கிறதுனால காஷ்மீர் டு ஜம்மு வந்து பஸ்ஸில் தான் வரணும், ரோடு வழியாக தான் வரணும். இப்போ எல்லாம் ந- நிறைய மாற்றங்கள் வந்துருச்சு. அப்போ வந்து பஸ்ஸில் ஆறே முக்கால்லாம் உட்காந்து, விடிய காலம் ஆறே முக்காலுக்கு வந்துட்டு ஒரு மணி நேரம் பயணம். லேசாக அந்த பஞ்சு போல் கொட்ட ஆரம்பிச்சுது. அதுதான் ஸ்னோஃபால்ங்கிறது. கொஞ்ச நேரத்தில் எல்லா பஸ்ஸிலும் நின்று நிறுத்திட்டாங்க. ஏன்னா அதை நீங்கள் கொட்ட கொட்ட பஸ்ஸே மூடிடும், அந்த அளவுக்கு அந்த பனிப்பொழிவு இருக்கும். அதனால் நாங்கள் பஸ்ஸையே கை குழந்தைய வச்சுட்டு பஸ்லேயே உட்காந்துருந்தோம். சாப்பாடு, தண்ணி, கொஞ்சம் வெந்நீர் இருந்தது, எல்லாமே முடிஞ்சிருச்சு. அந்த காலகட்டத்தில் இந்த ஐஸ்லாம் பிரித்து போடுறதுக்கு, எடுத்து போடுறதுக்குலாம் இப்ப சரியான மெஷினரிஸ் கிடையாது. அதனால் கையால் தான் தள்ளி பார்ப்பாங்க. அதுவும் ஆர்மி பீப்புள்ஸ் தான் வந்து அதை செய்வாங்க. அந்த சூழ்நிலையில் வந்து அதை கிளியர் பண்ணுறதுக்கு ஒரு நாளுக்கு மேலே ஆயிடுச்சு. முன்பக்கம் பார்த்தீங்கன்னா நூற்றுக்கணக்கான லாரி இருக்கும், பின்பக்கம் பார்த்தீங்கன்னா நூற்றுக்கணக்கான லாரி இருக்கும். அந்த அளவுக்கு லாரி தான் அதிகமாக இருக்கும். க மிலிட்ரி ட்ரக் இருக்கும். மற்றபடி ப கா கார்லாம் அந்த காலத்தில் கிடையாது. அத்தி பூத்தாப்புல ஒரு கார் ரெண்டு கார் தான் போகும். அதே போல் வெந்நீர் தீர்ந்து போச்சு, என்ன செய்யலாம் அப்படிங்கிறப்ப கீழே இறங்கி ரொம்ப நேரம் நின்னா உங்களையே பனி மூடிடும். அப்படியே ஒரு லாரி டிரைவர்கிட்ட சொன்னோடனே அவர் வந்து அவர் அப்படியே ஐஸ் கட்டி அப்படியே அள்ளுனாரு. நானும் கொஞ்சம் அள்ளிட்டு வந்து ஒரு பாத்திரத்தில் போட்டு அதை எல்லா டிரைவர்கிட்டும் அந்த ஸ்டவ் வச்சுருப்பாங்க, அதை எனக்கு காய்ச்சி கொடுத்தாரு. அதை எடுத்து நாங்கள் கொடுத்தோம் குழந்தைங்களுக்கு. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் வந்து அதை கிளியர் பண்ணுறதுக்கு ஒன்றரை நாள் ஆச்சுங்க. அதன் பிறகு ஜம்முதாவி வந்து ட்ரெயினை பிடிச்சுங்க. இது எதுக்கு சொல்கிறேன்னு சொன்னால், பார்க்கறதுக்கு கண்ணுக்கு இனிமையாக குளிர்ச்சியாக அழகாக இருக்குங்கிறத இருந்தாலும் அது அங்கே வாழ்க்கை வாழ்முறை எப்படி இருக்கும்னா இவ்வளோ கஷ்டமாக இருக்கும். ஆறு மாதம் குளிர் அதிகமாக இருக்கும், ஆறு மாதம் வந்து வெயிலும் ரொம்ப கடுமையாக இருக்கும். அந்த சன்பர்ன்லாம் வந்துடும். அந்த அளவுக்குலாம் வந்து வெயில் அதிகமாக இருக்கும். அதனால தான் ஸ்ரீநகரை வந்து ஸ்ரீ நரக்குன்னு சொல்லுவாங்க, நரகம் போன்றது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் அந்த நினைவுகளை வந்து உங்கள்கிட்ட நான் பகிர்ந்து போட்டுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த இதை நான் சொன்னேன். பார்க்குறது எல்லாம் அழகாக இருந்தால் கூட அங்கே ஆபத்துகளும் நிறைய இருக்குங்கிறதுக்காக தான் இந்த செய்தியை சொல்கிறேங்க. நன்றி, வணக்கம்.